கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் தேதியிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த மாதத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்தும்படியாய் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். குறிப்பாக சென்ற மாதங்களிலே அவர் நம்மை நடத்தி வந்த அனுபவத்தை எண்ணி ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை கர்த்தருடைய சமூகத்திற்கு கொண்டு வருவோம். உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுப்போம். மெய்யாகவே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். இந்த மாதத்திலும் புதிதான நன்மைகளினாலே, புதிதான ஆசீர்வாதங்களினாலே நம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒரு விசை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். கர்த்தருடைய வேதத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் மோசேயை பார்த்து, கோத்திரத்திற்கு ஒருவராக ஒரு புருஷனை கானான் தேசம் எப்படிப்பட்டது என்று பார்த்தும் வரும்படி அனுப்பினார் என்பதை நாம் முந்தின பகுதிகளிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தேசம் எப்படிப்பட்டதென்றும் அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ என்றும் அதை பார்க்கும்படியாய் கோத்திரத்துக்கு ஒருவராக கடந்து சென்றார்கள். அது மாத்திரமல்ல, அந்த தேசம் நல்லதோ கெட்டதோ, அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது என்றும், நிலம் வளப்பமான நிலமோ அல்லது எளுப்பமானதோ என்று சொல்லி ஒரு தேசத்தை குறித்து விசாரிக்கும்படியாய், அது எப்படிப்பட்டதாய் இருக்கும்படியாய் வேவு பார்க்க சென்றார்கள். அந்த தேசம் மிகவும் செழிப்பான தேசம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் எஸ்கோஸ் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதுளம் பழங்களிலும் அத்திப்பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். அந்த தேசம் செழிப்பான தேசம், அது பாலும் தேனும் ஓடுகின்ற தேசம் என்பதை குறிக்கும்படியாக ஒரு திராட்சை குலையை இரண்டு பேர் ஒரு தடியில் கட்டி சுமந்து கொண்டு வந்ததாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. மாத்திரமல்ல, அவர்கள் அந்த தேசத்தை நாற்பது நாட்கள் சுற்றி பார்த்தார்கள். சுற்றி பார்த்து வந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது மிகவும் செழிப்பான தேசம், மிகவும் நல்ல தேசம், மிகவும் ஆசீர்வாதமான தேசம் என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் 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 என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அங்கே சென்று வந்தவர்களில் காலேப்பை தவிர மற்ற எல்லாரும் அந்த தேசத்திலே குடியிருக்கிறவர்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகள், மிகவும் பெரியவைகள். அங்கே ஏனோக்கின் குமாரரை கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலை நாட்டிலே குடியிருக்கிறார்கள். கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இவர்கள் சென்று வந்தவர்களில் இவர்கள் சொன்னபோது அவர்கள் பலவான்கள், நம்மை காட்டிலும் மிகவும் பலவான்கள் என்று சொல்லி ஒரு நெகட்டிவான எண்ணங்களை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. சென்று வந்த எல்லாரிலுமே அவர்கள் சொல்லுகிற ஒரே வார்த்தை, முடியாது, முடியாது. அவர்கள் மிகவும் அரக்கன் போன்றவர்கள் என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே காலேப் ஜனங்களை அமர்த்தினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த மாதத்திலே கர்த்தர் உனக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நெகட்டிவான எண்ணங்கள் உனக்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது you must still the thought. Caleb stilled the people. ஜனங்களுக்குள்ளே காணப்பட்ட அல்லது நாற்பது நாள் கானான் தேசத்தை வேவு பார்த்து வந்த அவர்களுக்குள்ளே காணப்பட்ட நெகட்டிவான எண்ணங்களை காலேப் அமர்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது காலேப் ஸ்டில்டு the people. இரண்டாவதாக காலேப் சொல்லுகிறார், நாம் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். நாம் என்ற வார்த்தை, let us go up, the unity of faith. நாம் அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொன்னான். நாம் என்ற வார்த்தை ஒரு ஒற்றுமையை குறிக்கிறது, ஒரு யூனிட்டி ஆஃப் ஃபெய்த்தை குறிக்கிறதாக கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் பரிசுத்த வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது தாவீது ஒரு விசை, என் தாகத்திற்கு தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்று கேட்டார். உடனே மூன்று வாலிபர்கள் அல்லது மூன்று போர் வீரர்கள் எழும்பினார்கள். அவர்கள் எழும்பி ராஜாவின் தாகத்தை தீர்ப்பதற்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து தீவிரமாய் செயல்பட ஆரம்பித்தார்கள். ராஜா விரும்புகிற தண்ணீர் எங்கே இருக்கிறது என்றால் எதிரிகளின் தானியத்திற்குள் இருக்கிறது.
பெத்லகேமில் இருக்கிற எதிரிகளின் தானியத்திற்குள்ளே, எதிராளிகள் இருக்கின்ற இடத்திற்குள்ளே அந்த கிணறானது காணப்படுகிறது. என்றாலும் இந்த மூன்று போர் வீரர்களும் ஒருமித்து செயல்பட ஆரம்பித்தார்கள். ஒருவேளை கிணற்றை நெருங்க வேண்டுமே என்றால் அங்கே அநேக வீரர்களோடு கூட யுத்தம் பண்ண வேண்டி இருந்திருக்கும். எனவே தங்களுக்கு யாரெல்லாம் தடையாக காணப்பட்டார்களோ அவர்களை துவசம் பண்ணி இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அந்த பெத்லகேம் கிணற்றை அவர்கள் நெருங்கின பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த மூன்று பேரும் இணைந்து செயல்பட்டபடியினாலே அந்த நாட்களிலே ஒருவன் கயிற்றை கெட்டியாய் பிடித்து கொண்டிருக்க மற்றொருவன் கிணற்றுக்குள் இறங்குகின்ற ஒரு காட்சியை நாம் கொண்டு வர முடியும். இன்னொருவன் எதிரிகள் வருகிறார்களா என்று சொல்லி சுற்றிலும் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுகிற ஒரு செயல்பாட்டை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த நாட்களிலே நாம் பட்டனை தட்டினால் தண்ணி வெளியே வந்துவிடும். ஆனால் அந்த நாட்களிலே அப்படி அல்ல. மேலே பிடித்திருக்கிறவனை நம்பி கீழே ஒருவன் இறங்குகிறான். மாத்திரமல்ல, எதிராளிகள் வாரா வருகிறார்களா என்று சொல்லி ஒருவன் சுற்றிலும் பார்த்து காவல் காக்கிறான். இந்த செயல்பாடை நாம் பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஒருமித்து செயல்படுகின்ற அந்த அனுபவம், நாம் ஒருமித்து விசுவாசம் என்னும் கயிறை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுகின்ற பொழுது, நாம் ஒருமித்து ஜெபம் என்னும் கயிறை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுகின்ற பொழுது, இருளில் இருக்கிற ஜனங்களை அல்லது அந்தகார வல்லமையில் இருக்கிற ஜனங்களை அல்லது பாதாளத்திலே கிடக்கிற ஜனங்களை நாம் அங்கே சென்று கர்த்தருக்காக வெளியே கொண்டு வர முடியும் என்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். வாழ்க்கையில விசுவாசம், ஜெபம், தாங்குதல் என்னும் கயிறை நாம் கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இவர்கள் அந்த கிணற்றில் இறங்கி தண்ணீரை எடுத்தார்கள். மூன்று பேரும் ஒற்றுமையாய் அந்த தண்ணீரை கொண்டு வந்து தாவீது ராஜாவினுடைய கரத்திலே கொடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் விசுவாசம், ஜெபம் என்னும் கயிறை நீங்கள் கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுகின்ற பொழுது, நீங்கள் ஒருமித்து செயல்படுகின்ற பொழுது, ஆண்டவர் நீங்கள் விரும்புகின்ற ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தாவீதின் விருப்பத்தை மூன்று வீரர்கள் ஒற்றுமையாய் செயல்பட்டு நிறைவேற்றினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது பரிசுத்த யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே, பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறது போல நீங்களும் ஒன்றாயிருங்கள், ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் காணப்படுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள வேண்டுமே என்றால் ஒன்னஸ், ஒரு மனம் வேண்டும். ஒரு மனம் வேண்டும். ஒரு குடும்பம் என்றால் அந்த குடும்பத்திற்குள்ளே ஒரு மனதாக ஜெபிக்கின்ற அனுபவம், ஒரு மனதாக கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையாரை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களெல்லாம் ஒரே மனம், ஒரே இருதயம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களை நன்றாய் நடத்தினார். ஆண்டவர்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்தார். திரளான ஆத்துமாக்களை கொடுத்தார். பரலோகம் சந்தோஷப்பட்டதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, அட்வான்ஸ், அட்வான்ஸ், உடனே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். காலேப்பை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். அபிஷேகம் பெற்றவர்கள் நாட்களை தள்ளி போட மாட்டார்கள், வேலையை தள்ளி போட மாட்டார்கள், உடனே செயல்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள் என்பதை காலேப்பை கொண்டு நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். நம்மில் அநேகர் காலையில் வேதம் வாசிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நாம் சாயங்காலம் வாசித்துக் கொள்ளலாம். சாயங்காலம் வாசிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நாம் இரவிலே வாசித்துக் கொள்ளலாம். ஒத்தி போடுகிற, தள்ளி போடுகிற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும்.
ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணின பின்பு பரவாயில்ல, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல அப்படின்னு எண்ணுகிற எண்ணம் அநேகர் இடத்திலே காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் காலேப் சொல்லுகிறார், உடனே உடனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர்களை பெற்றவர்கள் உடனே செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். உடனே கர்த்தருக்காக தீவிரமாய் செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். நான்காவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, we are well able to overcome it. நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். கோலியாத்துக்கு முன்பதாக இஸ்ரவேல் சேனைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கோலியாத் ஒருவன் மாத்திரம் வந்து அவன் நித்தமும் இஸ்ரவேல் சேனைகளை நிந்திக்கிறவனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நாற்பது நாள் அளவும் பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் வந்து இஸ்ரவேல் சேனையை நிந்தித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட தாவீது அவனுக்கு எதிராக உடனே புறப்பட்டு சென்றான். நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி ஒரே ஒரு கவன்களாலே அவனுடைய நெற்றியில் படும்படி வீழ்த்தி அவனுடைய வாளை கொண்டே அவன் தலையை வெட்டி போட்டான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒரு செயல்பாட்டை நாம் தள்ளி போடவே கூடாது என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது காலேப் சொல்லுகிறார், உடனே போய் சுதந்திரித்துக் கொள்வோம் என்று சொல்லுகிறார். காலேப்போடு கூட சென்ற எல்லாரும் முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் காலேப் மாத்திரம் நாம் உடனே உடனே போய் சுதந்திரித்துக் கொள்வோம், we are well able to overcome it என்று சொல்லுகிறார். எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம். காலேப் அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஐந்தாவதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். காலேப் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே காலேப்புக்குள் ஒரு பயமும் இல்லை. அவன் மிகுந்த தைரியத்தோடு கூட, அது நல்ல தேசம், நாம் அங்கே உள்ள எல்லாரையும் மேற்கொள்ள முடியும், நாம் உடனே போய் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொன்னான். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதிலே, அந்த ஆவியினாலே விசுவாசமும், பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்களுக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம் காணப்படுகிறது என்பதாக பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு முன்பதாக பாலும் தேனும் ஓடுகின்ற தேசத்திற்கு ஒப்பான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நெடுநாளாய் தடைப்பட்டு போன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்குள்ளே காணப்படுகிற நெகட்டிவான எண்ணங்களை உங்களை விட்டு அகற்றி விடுங்கள். நீங்கள் ஒருமித்து செயல்படுங்கள். கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட நீங்கள் இணைந்து செயல்படுங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம் காணப்படுகின்ற பொழுது நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் இந்த மாதத்திலே ஒரு சிறந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். எப்படி என்றால், பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி இருக்கின்ற பொழுது we are well able to overcome it என்று சொல்லுவீர்கள். எஸ், ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் இந்த மாதத்திலே தரப்போகிறார். நான் இழந்து போனதை தரப்போகிறார். புதிய ஆசீர்வாதங்களை தரப்போகிறார். என்னுடைய குடும்பத்திலே ஒரு புதிய வரவை கொடுக்க போகிறார். ஒருவேளை இத்தனை காலமாய் என்னால் முடியவில்லையே என்று ஏங்கி கிடக்கிற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய ஆவியானவரை நோக்கி பாருங்கள். எல்லாரும் நெகட்டிவாய் சொன்ன மாத்திரத்திலே காலேப் சொன்னார், நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ தூரமான தேசத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உனக்குள்ளே காணப்படுகிற நெகட்டிவான எண்ணங்களை நீர் எடுத்து போடு. மாத்திரமல்ல, விசுவாசத்தினாலே நீ ஆண்டவரை நோக்கி பார். ஒருவேளை உனக்குள்ளே காணப்படுகிற அந்த விசுவாசத்தை நீ தட்டி எழுப்பு. ஆண்டவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன்னால் முடியும், உன்னால் முடியும், முடியாது, முடியவில்லையே என்று சொல்லிக் கொண்டு இருக்கிற காரியத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னால் முடியும் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவரை மெய்யாகவே பெற்றுக் கொண்டிருப்பாய் என்றால் இந்த மாதத்திலே ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்திலே ஒரு கானான் தேசத்திற்கு ஒப்பான ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போக போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்திலே உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தடைப்பட்டு கிடக்கிற காரியத்தை ஆண்டவர் எடுத்து போட்டு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்துக்கு ஒப்பான ஒரு ஆசீர்வாதம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, தடைகளையே நோக்கி பார்த்து கொண்டு இராதீர்கள். ஐயோ, எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஒன்றும் நடக்கவில்லையே என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு இராதீர்கள். மாறாக கர்த்தர் எல்லாவற்றையும் எனக்கு தருகிறார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுப்பார் என்று நீங்கள் ஒரு மனதோடு கூட விசுவாசிக்கின்ற பொழுது, ஒரு மனதோடு கூட செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே you have to still the negative thoughts. Let us go up. You have the unity of faith. You have to act at once. உடனே உடனே செயல்படுகிற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அதற்கு அடிப்படையாக நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவரோடு கூட இருங்கள். தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருங்கள். தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருங்கள். அவர் உங்கள் மத்தியிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார்.
தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகிறது. ஆண்டவர் உச்சிதமான நன்மைகளினாலே உங்களை நிரப்புகிறார். ஒரு மெய்யான சமாதானம் உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் நிரப்புவதை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. விசுவாசத்தில் வல்லவனானான் என்ற வார்த்தையின்படியே விசுவாசத்தினாலே ஜெயிக்கிற அனுபவத்தை கொடுப்பாராக. புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் அளவில்லாமல் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஏப்ரல் மாதத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். மார்ச் மாதம் முழுவதும் நீர் எங்களை நன்றாய் நடத்தி இருக்கிறீர். நாங்களும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்திலும் ஆண்டவரே உம்மை ஒருமித்த கருத்தோடு கூட ஒரு ஒரு மனதோடு கூட உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் ஜனங்களுக்கு நிறைவாய் கொடுப்பீராக. தடைப்பட்டு போன ஆசீர்வாதங்கள், கானான் தேசத்திற்கு ஒப்பான ஆசீர்வாதங்கள், பாலும் தேனும் ஓடுகின்ற அனுபவங்கள் இந்த உம்முடைய ஜனங்களுக்குள்ளே, இந்த உம்முடைய வார்த்தையை கேட்டவர்களுக்குள்ளே கடந்து வரும்படியாவது அடியேன் செபிக்கிறேன். வாழ்க்கையில இழந்து போனவற்றை திருப்பிக் கொள்ள கிருபை தாரும். நாளாய் காத்திருக்கிற அனுபவத்திலே கர்த்தருடைய வல்லமை பலப்படுத்தட்டும். அதற்காக உம்முடைய பிரசன்னத்திலே எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறவர்களாக, வல்லமையை தரித்து கொண்டவர்களாக, எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய அந்த விசுவாசம் நிறைந்தவர்களாக காணப்பட பரிசுத்தாவியானவர் உதவி செய்வீராக. மாதத்திலே நிறைவான நன்மைகள், நிறைவான ஆசீர்வாதங்கள் உம்முடைய ஜனங்களையும் பிள்ளைகளையும் நிரப்பட்டும். தாழ்த்துகிறோம், தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.